ஆகாசத்துல பறக்கணுமா கோர்ஸ் ஃபீஸ் மட்டும் கொடுத்தா போதும்பா மற்ற செலவு எல்லாம் கூட நான் பார்ட் டைமா வேலை செஞ்சு பாத்துக்கிறேனுப்பா ஆகாசத்துல பறந்தாலும் சோறு மண்ணில இருந்து தானே கண்டு கிடைக்கும் எவ்வளவு கண்டு வேணும் ஒரு பத்து லட்சம் ஆகும்பா பைத்தியமா உங்களுக்கு இருக்கிற பத்து ஏக்கரா விற்க போறீங்களா பத்து ஏக்கரா விற்கிறதா யாரு சொன்னா ஏக்கராவுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கலன்னு அந்த ப்ரோக்கர் சொன்னால அஞ்சு ஏக்கரா விற்றாலே போதும் பையன் ஆசைப்படுறாங்க வணக்கம் அன்பு நேர்களே நிலம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் எப்போது நம்ம கூட இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா இந்த ஒன் அண்ட் ஒன்லி பசுமை பச்சை முத்து வணக்கம் சார் வணக்கம்மா நன்றி கிரிஜா உங்க பிளாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார் கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல நம்ம பிளாட் அமைஞ்சிருக்குதுங்க இங்க எல்லா வசதியுமே இருக்குதுங்க தடிக்க விளையாட தூரத்துல ஸ்கூலு காலேஜ் ஆஸ்பத்திரி இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க மனுஷ வாழ்க்கைக்கு தேவையானது தண்ணி இல்லைங்களா கண்டிப்பா சார் வெறும் பத்தடி ஆழத்திலே தண்ணி இருக்குது வேற எங்கேயாவது பத்தடி தண்ணி இருந்தா கலக்கால எப்படி போடுவீங்க வா நான் சொல்றேன் நெசத்தான சொன்ன அண்ணே நிலவிக்க பாட்டு வந்துருக்கேன் வணக்கம் உங்க வாங்க விவசாயி என்ன விஷயம் என் நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரா விற்கணும் நல்லா இருக்கிற நிலத்தை நான் விற்கணும் ஏக்கராக்கு ரெண்டு லட்சம் தரங்க ஒரு பிளாட்டு ஃப்ரீயா தரேன் யோசிச்சு சொல்லுங்க சரிங்க நீங்க கிளம்பலாம் உங்க பேர் தானுங்க என் பேரும் பச்சை முத்து ஆனா நான் விவசாயிங்க ஏனுங்கண்ணா விவசாயத்தை விட்டு போட்டீங்களா பையன் வெளிநாடு போறானுங்க பையன் என்ன படிச்சிருக்கிறான் ஹேரோநாட்டிக்கில் டிப்ளமோ முடிச்சிருக்கங்கண்ணா வேறு என்ன கருமாந்திரமா ஆனாங்க இப்போல்லாம் அந்த ரேட்டுக்கு போகிறது இல்லைங்க என்ன ஏக்கராக்கு ஒரு லட்சம் தரலாம் பத்து லட்சம் ஆகும் பாத்தியாக விற்கணுமா சரிங்க கொடுத்துட்றேன் ஆனால் ஒன்று வீட்டோடு சேர்த்து கொடுக்குறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன் நாட்டு போடணும் இல்லைங்களா ஓட்டு வீடு இருந்தால் நல்லாவா இருக்கும் யோசிச்சிருந்தாங்க. என்னங்க, என்ன நான் சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குங்க. இன்ஜினியர போய் பாருங்க. எங்க நேரத்தை ஏன் சார் அழக்கறீங்க? நீங்கள் லேண்ட் ஓனரா இங்க சிறப்பு பொருளாதார மண்டல ப்ராஜெக்ட் வந்திருக்கு எட்டு லேண்ட் ரோடு போட போறாங்க அதனால கவர்மெண்ட் உங்க நிலத்தை எல்லாம் எடுத்துக்க போறாங்க பயப்படாதீங்க உங்க இடத்துக்கான வேல்யூ கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க எவ்வளவு சார் கொடுப்பீங்க என்ன ஏக்கருக்கு ஒரு ஐம்பதாயிரம் தருவாங்க நீ யார் யா எங்க நிலத்து கடை பேச மா கவர்மெண்ட் ஸ்டாப் விட்டு மரியாதை பேசுமா பேசி நீ அம்மாவை கூப்பிட்டு போமா எல்லாமே

பத்து லட்சம் சேர்த்து கொடுக்கறதா இருந்தா அதனால கவர்மெண்ட் உங்க நிலத்தை எல்லாம் எடுத்துக்க போறாங்க என் பிள்ளைய போல பாத்துக்கிட்டே மேல பா <laughs> <laughs> அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க உனக்கு என்ன வேணுமோ பண்ணி சாமி மேட்டுப்பாளையம் பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் விவசாய நாளாக இருக்குங்களாப்பா என்னதான் ஆகாசத்திலே பறந்தாலும் சோறு மண்ணில் தானுப்பா கிடைக்குது முதல்ல விவசாயத்தை பார்த்துக்கிறானுப்பா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உளந்தும் உளவே தலை